அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு பார்க்க போறது தனுசு ராசிக்கு சனீஸ்வர பகவான் 30 வருடங்கள் கழித்து உங்களோட ராசிக்கு 3ஆம் பாவகத்துல வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய பலன்கள், நவம்பர் 16ஆம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது? யாருக்குமே பயப்படாத ராசி, தனியா போராடி வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ராசி. சனி பகவான் வக்ர நிவர்த்தினால 95% வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் இருக்கு. உங்க ராசியை பொறுத்தவரையும் கர்மகாரகன் வந்து பொருளாதாரத்துக்கு நிச்சயமா பொறுப்பேற்றுக்கிறார். இத்தனை நாளா பின்னோக்கி இருந்தாருங்க. அப்ப எந்த ஒரு அடி எடுத்து வச்சாலுமே ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை, ஒரே நடுநிலையா போயிட்டே இருக்குதுங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. அந்த வருத்தத்துக்கு கூட நிறைய கவலைகள் இருக்கு. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே இது முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி சலிப்பு ஒரு புறம். ஏன்னு கேட்டீங்கன்னா முதல் தடவை வெற்றிலேயே ஜெயிச்சுட்டா நமக்கு சலிப்பு அப்படிங்கிறது வராது. என்னங்க ஒரு அநியாயம் வேணாமாங்க, 15 வாட்டி 20 வாட்டி ஒரு விஷயத்த செய்யறோம், இருந்தாலுமே சலிப்பு வராம நம்ம முடிஞ்ச வரையும் போராடுறோம். தனுசு குருவோடைய ராசி, அப்ப கடைசி வரையும் விட்டு கொடுக்காம போராடுறீங்க. பதட்டமான சூழ்நிலைகள் எல்லா நேரத்துலயும் இருக்கு. சனீஸ்வர பகவான் நீதிமான், உங்களை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீதி நேர்மை, அதாவது உங்களுடைய பொருளாதாரத்துக்கான காரக கிரகமா வர்றாரு. அப்போ பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல 1000 ரூபாய்க்கு வேலை செஞ்சாதாங்க 100 ரூபாய் கிடைக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு இறக்கத்தை அள்ளி தெளிச்சிருக்காரு, அள்ளி கொடுத்துருக்காரு. நீங்களும் இதெல்லாம் பொறுமையா ரொம்ப பொறுமையா கேட்டுட்டு வந்துட்டு இருந்திருக்கீங்க. மற்ற ராசியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனசும் விட்டுரும், அழுதுரும். ஆனா தனுசு கல்லு மாதிரி நிற்கும். எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் கலங்காது. அதனாலதான் நவகிரகத்திலே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு 9வது வீடு, காலபுருஷனுக்கே 9வது வீடு தனுசு. அப்ப இந்த ராசியை பிறந்த நபர்கள் அனைவருக்குமே மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருப்பாங்க. 1000 பேர் மத்தியில கெட்டவன் மத்தியில தனுசை போய் உட்கார வைங்க, மனதால கூட யாருக்குமே எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாங்க, மனதால கூட யோசிக்க மாட்டாங்க. அவங்க இவங்கள பேசுனா கூட பரவாயில்ல போயிட்டு வா, நீங்க நல்லா இருந்தீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு எந்த அதாவது தனுசு ராசியை பிறக்கக்கூடிய நம்ம நட்சத்திரம்னு சொல்றோம், நம்ம வந்து மூல நட்சத்திரத்தை நம்ம வேண்டான்னு சொல்றோம்னா தனுசை பிறக்கும் போது தனுசு ராசியில பிறக்கக்கூடிய பெண்ணு நம்ம கல்யாணம் பண்ணும்போது நிச்சயமா அந்த பெண் எவ்வளோ ஒரு குடும்ப சூழ்நிலையிலும் எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் நம்மளை விட்டு போகாதுங்க. அதனால தனுசுக்கு அந்த மாதிரி ஒரு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. இன்னைக்கு எல்லாமே மத்தவங்க உங்களை எப்படா காலி பண்ணுவோம் அப்படின்னு சுத்திட்டு இருக்காங்க. உனக்கு என்னப்பா ஜாலி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தனக்குள்ள 1000 கஷ்டத்தை வச்சுக்கிட்டு வெளியே சொல்ல முடியாத மாதிரி சிரிச்சுக்கிட்டு உங்களுடைய கஷ்டம் வந்து மத்தவங்களுக்கு புரிய வைக்கக்கூடியாத ஒரு சூழ்நிலைகள். என்னதான் வந்து பொருளாதாரத்துல உங்க கூடயே இருந்து வேலை பார்த்து உழைச்சாலுமே இன்னைக்கு பொருளாதாரத்துல நீங்க கஷ்டப்படும் போது தனிச்சு ஒருத்தர் சிரிச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பல பேர் சிரிக்கிறாங்க. ஆனா சிரிச்சுட்டு உங்களை என்ன சொல்றாங்க, இவன் தான் சுயநலவாதி, இவன் தான் வந்து பாத்தீங்கன்னா யாரு கூடயும் ஒத்து போக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் மனதளவுல நீங்க யாரும் தொட முடியாத உயரத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. எப்பவுமே தனுசை பொறுத்தவரை மத்தவங்க பேசுறதை கேட்கவே மாட்டாங்க. தனக்குன்னு என்ன தோணுதோ எது நேர்மையா நீதிமான் அப்படிங்கிறத குரு பகவான். அப்ப நீதியா போயிடுறது, ஒரு விஷயத்த சரிசமமா பாக்குறது, எல்லார் மத்தியில இருந்தும் பாக்குறது, இது எல்லாமே ஒரு தலைபட்சமாக செயல்படுறது எல்லாமே தனுசை பொறுத்தவரை இருக்கவே இருக்காதுங்க. சுத்தி இருக்கிறவங்க 1000 பேர் கெடுதல் நினைச்சாலும் மனதார 100% கெடுதல் நினைக்காத ராசி. எக்ஸாம்பிள் பர்சனுங்க தனுசு. எப்பவுமே எக்ஸாம்பிள் பர்சனா வாழக்கூடியவங்க. நம்ம தனுசை பொறுத்தவரையும் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ஆணுக்கு இணையா வேலை செய்வாங்க. அவ்வளோ ஒரு மன தைரியங்கள். மற்ற கம்பேர் பண்ணும்போது தனுசோடைய பெண்களுக்கு மன தைரியங்கள் எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைகளை வீட்டுக்கார் இருந்தாலும் டக்குன்னு மேலே தூக்கிட்டு வந்துருவாங்களான்னு கேட்டீங்கன்னா தூக்கிட்டு வந்துருவாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தனிச்சிருந்து 20 வருஷம் போராடுறத மனைவியோட சேர்ந்து அவர் போராடினா 10 வருஷத்துலேயே அவர் மீண்டு வெளியே வந்துடுவார். அந்த அளவுக்கு எப்பவுமே கஷ்டத்துல கூட இருக்கக்கூடிய ராசி. ஆனா என்ன, மற்றவங்களை பார்த்து கூட பிறந்தவங்களை பார்த்து அவங்களோட வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருப்பாங்க தவிர இவங்களுக்கு என்ன வேணும், இவங்களுடைய வாழ்க்கை இவங்க வாழ்ந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை, கஷ்டத்துக்குள்ள அடுத்தவங்களுக்கு மருந்து கொடுக்கறது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்த கஷ்டங்கள் தெரியாம மற்றவங்களை காப்பாத்துறது, இதுதான் தனுசுக்கு வேலை. ஃபுல் டைம் இதே தான் வேலை. ஆனால் அவங்கள நினைச்சு அவங்க ஒரு துளியும் அவங்களோட குடும்பத்தை நினைச்சு ஒரு துளியும் இல்லவே இல்லை. எப்பவுமே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நலன்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமா இருக்குங்க. அந்த மாதிரி இருக்க ஒரு குணத்தினால வந்து உங்களை வந்து நம்ம இகழ்த்தி சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்ல முடியாது. எப்பவுமே குரு பகவான் யாருமே தொட முடியாத உயரத்துக்கு தான் இன்னைக்கு உங்களை வச்சிருக்காரு. என்ன ராசிக்கு 6ல மறைஞ்சிட்டாரு, யாருமே எனக்கு பின்னாடி இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்காரோ தவிர உங்களை பாதுகாக்கிறாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாதுகாக்கிறாரு. அவருடைய கோச்சாரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நன்மையை செய்யலினாலும் எப்பவுமே ராசியாதிபதி ராசிக்கு 6, 8, 12ல மறைஞ்சாலும் சரி, நீசமானாலும் சரி, நமக்கு பின்னாடி யாருமே இல்லையே, நம்ம ஒரு வார்த்தை மற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன வார்த்தை சொன்னாலும் நம்ம கஷ்டமா இருக்கும். நம்ம இவங்களுக்காக உயிரை கொடுக்குறோம், வேலை செய்யறோம், இவங்க கூட பல சூழ்நிலையில இருந்து நம்ம மீண்டு வெளியே வந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த சின்ன வார்த்தையினால ரொம்ப வருடங்கள், ஒரு 10 வருஷம் கழிச்சு நினைச்சாலுமே எனக்கு இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படிங்கும் போது எந்தெந்த எந்தெந்த கிரகம் வருதோ அன்னைக்கு எல்லாமே மறையக்கூடிய கிரகங்கள்னாலதான் நமக்கு இந்த மாதிரி ஒரு பலனை அனுபவிக்கிறோம். இதெல்லாமே நம்ம சொல்லிட்டே போலாங்க. என்ன வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை தாண்டி சாதிக்கக்கூடிய ராசி, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு பயிற்சி அடைஞ்சு உங்களோட ராசியை பார்க்க போறாரு. இழந்ததை மீட்டக்கூடிய யோகம் வந்துருச்சு. அதே போல இன்னைக்கு சனீஸ்வர பகவான் குடும்ப ஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல போய் வக்ரம் அடைஞ்சு குடும்பம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பல பதட்டத்தை உருவாக்கி இருப்பாருங்க. எங்கேங்க இருக்கு, குடும்பத்துக்காக பொழைக்கிறதா, இல்ல வருமானத்துக்கு நோக்கி ஓடுறதா, அல்லது குடும்பத்தை பாக்குறதா, இல்ல என்னுடைய சம்பாத்தியத்தை பாக்குறதா, இல்ல இந்த வயசுல நான் 30 வயசுல எனக்கு வாழ்க்கையே வெறுமையா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி நிறைய அழுது புலம்புறது நிச்சயமா சனீஸ்வர பகவானுக்கு கேக்குது. அவர் பாதம் வணங்கி இந்த வக்ர நிவர்த்தி ஆகி இனி வரக்கூடிய யோகமான பலன்கள்லாம் என்ன, நீங்க சொல்றது எல்லாமே நடந்திருக்குங்க. இனி சொல்ல போறது 1% நடந்தா கூட என்னுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நீங்க கண் கலங்கி கேட்கறது எனக்கு நிச்சயமா கேக்குது. நீங்க பேசுறது எனக்கு புரியுது.
அதனால இனி வரக்கூடிய நாள் முதல் தர யோகமாக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை செல்வம், மழலை செல்வம் அப்படின்னு ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா நம்ம பழசு எல்லாமே கவலை கஷ்டங்கள் எல்லாமே மறந்துடுவோம். குழந்தை இல்லாம வாழ்க்கையில ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா தடுமாற்றம், நம்ம எதுக்காக வாழ்றோம் அப்படின்னு கூட சில சமயம் யோசிக்க வைக்குதுங்க. அதனால எங்களுக்கு முடியலைங்க, இதுக்கு மேல குழந்தை டிலே பண்ண முடியல. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்க, சனீஸ்வர பகவான் 5ஆம் இடத்தை பாக்குறாரு. இத்தனை நாளா வக்ரம் பெற்று பார்த்துட்டு இருந்தவர் கொடுப்பனா கொடுப்பனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவர் இனி வரக்கூடிய காலங்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ரெண்டாவது, குழந்தைக்காக நான் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கேன், மருத்துவத்தின் பேர்ல தான் எனக்கு குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் சனீஸ்வர பகவானுடைய அருளால குழந்தைக்கு போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லைன்னு வழிபட்டுட்டு இருந்த உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய நாள். அதே போல ரெண்டாவது, வீண் செலவு, வரைய செலவு, தண்ட செலவு, என்னுடைய புத்தி அடுத்தவனுக்கு தாங்க பயன்படுது, அடுத்தவனோட ஐடியா தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், அடுத்தவனுக்கு தான் புத்திசாலித்தனம் சொல்லிட்டு இருக்கேன். நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு எங்கிட்ட என்ன சொல்றான் தெரியுங்களா, தனுசு கிட்ட என்ன சொல்லுவாங்க, ஐடியாலாம் யாரும் கொடுக்க வேணாங்க, பணம் இருந்தா கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை இத்தனை நாளா பணத்துக்காகவே உங்களை சுத்தி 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 ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லாம் நிச்சயமா யாருக்கு நல்லவன், யாரு கெடுதல் பண்ணக்கூடிய நபர், யார் உங்களுக்கு உதவக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற விஷயத்த சனீஸ்வர பகவான் சரி வெட்ட வெளிச்சம் போட்டு காமிப்பார். இவரெல்லாம் நல்லவங்க, இவங்கெல்லாம் கெட்டவங்க, நீ பார்த்து உஷாரா பொழைச்சிக்கோ அப்படிங்கிற ஒரு பாதையை காமிப்பார். அதே போல மூன்றாவது நல்ல பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனீஸ்வர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நேரம் நீங்க என்ன முயற்சி பண்ணினாலும் இத்தனை நாளா ரொம்ப போராட்டம், போராட்டமே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஜாபு ப்ரொமோஷன் ரொம்ப வருஷமா ஏங்கிட்டு இருக்கீங்க, கிடைக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு பறிக்கப்பட்ட பல விஷயத்த இந்தா உங்ககிட்ட இருந்து இது புடுங்கிட்ட நீயே வச்சுக்கோ அப்படின்னு அதை வந்து பல மடங்காக திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு காலங்களாக இந்த காலம் செயல்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக செயல்படும். நாலாவது தர யோகமாக அதிகாரம் சம்பந்தப்பட்ட பதவியில இருக்கேன், நான் ஏற்கனவே ஒரு பதவியில இருக்கேன், அதுல இருந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகலான்னு ரொம்ப ஆசையா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் அதிகாரம் சம்பந்தப்பட்ட பதவிகளுக்கும் அரசியல் சம்பந்தப்பட்ட வெற்றிகளுக்குமே சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குமே ஒரு நல்ல நேரமா இருக்கும். அதே போல தீர்க்க முடியாத இஎம்ஐ கட்டியே என்னுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த இஎம்ஐயோடைய சுமை குறையுமா, என்னுடைய குடும்பத்தோட சுமை குறையுமா, குழந்தை கிடைக்குமா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லதா நடக்குமா, ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதி வக்ரமா இருக்கார். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் பதற்றத்தை குறைஞ்சு புதிய நபர்கள் வருகையால பொருளாதாரம் உயரவும் இருக்கக்கூடிய தண்ட செலவுகள்லாம் குறைஞ்சு இனி சிக்கனம் வந்து பாத்தீங்கன்னா சேமிப்பு சொத்தாக மாறக்கூடிய காலத்தை எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி இல்லைங்க, அதிபயங்கர வெற்றி. இதுதான் வாழ்க்கையில ஒரு பாடம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சனீஸ்வர பகவான் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நவகிரகத்திலே ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். அப்ப முதல் தர யோகம் வாழ்க்கையில 30 வருஷம் உயர்ந்தவனும் இல்லை வீழ்ந்தவனும் இல்லை. அப்ப இந்த வருஷங்கள் எல்லாமே உங்களுக்கு வீழக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்க தவிர வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் வளர்ச்சியை நோக்கி ஓடுவதற்கும் சாதனை செய்வதற்குமே பெருமையாக வாழ்றதுக்கும் அடுத்தவன் மூக்கு மேல விரல வச்சு உங்களை வந்து பேசின வாயை அடைச்சு இனி வரக்கூடிய நேரத்துல ஒரு புகழோட நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போறதுக்கு நிச்சயமா குரு பகவானும் சரி சனீஸ்வர பகவானும் சரி அருள் புரிவாரு. அதுல ஒரு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு நட்சத்திரத்துல இருக்கும், நாளைக்கு ஒரு நட்சத்திரத்துல இருக்கும். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.